ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்கன்னு நான் ஷார்ட்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அம்மா வந்துட்டு தேர்ஸ்டே நைட்டே வந்துட்டாங்க. ஃப்ரைடே வந்து ட்ரிபிள்எஸ்க்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அன்றைக்கி வந்து அதை ஷார்ட்ஸாக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் 2 நாள் வந்து லாங் வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். மதியத்துக்கு மேலே பண்ணியிருந்தேன். எனக்கு அம்மா வந்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. மகனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. திடீர்னு வந்திருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அம்மா வரும்போது வந்துட்டு இங்கே கூட்டிகிட்டு போகணும், அங்கே கூட்டிகிட்டு போகணும், மைண்டில் பல யோசனை இருந்துச்சு. ஆனால் இந்த சம்மர் டைம்ங்கிறனால அவங்கள எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியல. ஆனால் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதுவே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. இந்த vlog skip பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதியத்துக்கு மேலே தான் vlog shoot பண்ணியிருந்தேன். அதாவது சாட்டர்டே மதியத்துக்கு மேலே. நான்வெஜ் அம்மா சாப்பிட மாட்டாங்க சாட்டர்டே, ஃப்ரைடே, தேர்ஸ்டே அப்படின்ட்டு. எனக்கு அதுவே பயங்கர கோவமாக இருந்துச்சு. வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. வெறும் தயிர், ரசம் இப்படியே தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு சரி செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு சிக்கனும் காடையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மசாலாலாம் போட்டு மேக்னேட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் அம்மா சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருந்தாங்க. அம்மா செய்கிற சிக்கன் கிரேவியும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மா வந்ததுலேருந்து நான் குக் பண்ணவே இல்லை. அம்மா வரும்போதே சொல்லிட்டேன், நீங்கள் போகிற வரைக்கும் நீங்கள் தான் சாப்பாடு எல்லாமே செய்யணும், நான் சாப்பிட மட்டும் தான்மா செய்வேன் அப்படின்ட்டேன். ஏன்னா அவங்க செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்காக இருந்தாலும் அவங்க அம்மா செய்கிறது பெஸ்ட்டாக தானே இருக்கும். எனக்கும் அப்படி தான். அதனால் அவங்களே செய்ய சொல்லியாச்சு. நான் சும்மா வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கதை பேசிட்டு இப்படியே தான் அந்த டேலாம் போச்சு. அம்மா குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து மதியத்துக்கு மேலே எங்கே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு அம்மாக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இங்கே போகலாமா அங்கே போகலாமா அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கேயுமே தூரத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியல. ஏன்னா ஹஸ்பண்டுக்கும் அன்றைக்கி டியூட்டி. குட்டீஸு அம்மா 2 பேர்த்தையும் வந்துட்டு கூட்டிகிட்டு போகணும். எனக்கு வந்து பெருசாலாம் வந்து எங்கேயும் தெரியாது. கோயம்புத்தூரில் ஏதோ பக்கத்துலனா போயிட்டு வந்துடுவேன். லாங்கான பஸ் ஏறினா கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம போய் அங்கே போகணும் இங்கே போகணுன்னா வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த வெயில் நேரத்தில் அப்படின்ட்டு பக்கத்தில் எங்கேயாவது சுற்றி பார்க்குற மாதிரி இடம் இருக்கா அப்படின்ட்டு கூகுளில் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ தான் வந்துட்டு மருதமலை போகிற வழியில் பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துருந்தேன். சரி அங்கவே கூட்டிகிட்டு போகலாம், ஏன்னா சில்லுன்னு இருக்கும், குட்டீஸும் நல்லா விளையாண்டுட்டு வருவாங்க அப்படின்ட்டு அதான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அது உங்களை அம்மா பேசி முடிக்கவங்களையும் சிக்கன் கிரேவியும் பண்ணி முடிச்சிட்டாங்க. அம்மா அந்த லாஸ்ட்டாக வந்து சீரகம் மிளகு வந்துட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி வறுத்து போடுவாங்க. அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அம்மா அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ரெடி ஆகிறேம்மா அப்படின்ட்டு போயிட்டாங்க. நானும் அதுக்குள்ளே போயிட்டு குளிச்சுட்டு தலை ஈரமாக இருந்துச்சு, அதனால் ஒரு கிளிப் மட்டும் போட்டு உணர்த்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்ததுக்கப்புறம் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு துண்டு வந்து சிக்கன் எடுத்து சாப்பிட்டேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பழக்கம்னா வந்துட்டு தட்டில் போட்டு சாப்பிட மாட்டேன், அப்படியே கரண்டியில் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை சாப்பிடுவேன், அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் ஒட்டிக்குமா, திரும்படி வந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இப்படி பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து சீப்பை காணோன்னு வீடே தொலைவிட்டு இருந்தாங்க. எங்கேயாவது கிளம்ப போகிற நேரத்தில் தான் அந்த சீப்பை காணோம், அதை காணோம், இதோ காணோன்னு வந்து தேடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆகிடும். ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாப்புல தான் இருக்கும், அதுவே வந்துட்டு தொலைவிட்டு கிடப்போம். அம்மா வந்து கிளம்புறேன்னு போயிட்டாங்க. நான் வந்து சிக்கன் மட்டும் பொரிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து 2 சிக்கனும் ஒரு காடை மட்டும் பொரிச்சு வச்சிடலாம். ஏன்னா நான் வந்து ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிட மாட்டேன், அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க. குட்டீஸ் மட்டும், குட்டீஸு ஹஸ்பண்ட்க்கு மட்டும் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு லெக் பீஸு, அது போக வந்து ஒரு காடை மட்டும் பொரிச்சிருந்தேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு இது வந்து நல்லா வெந்து வரணும் அப்படின்ட்டு இருக்க எண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். மதிய லஞ்சில் நல்ல நிறைவான சாப்பாடாக இருந்துச்சு. என்ன ஒரு கவலைன்னா அம்மா தயிர் சாதம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களாம் ஃபுல்லாக நான்வெஜ் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு வீடெல்லாம் வந்து பெருக்கிட்டாங்க. உடனே ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. ஏதாவது வேலை பார்க்குறேன்னு போனோன்னா டக்குன்னு பிடிங்கிடுவாங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தாங்க. நான் குட்டீஸ்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், எங்கே போனாலும் நடந்து தான் வரணும் அப்படின்ட்டு. முக்கியமாக வந்து மிதுன் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், நடந்து தானே வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து தூக்க சொல்லிகிட்டே இருப்பான் மாறன், எங்கே போனாலும் தூக்க சொல்லிகிட்டே இருப்பான். இந்த வெயில் நேரத்தில் வந்து தூக்கிட்டு ரொம்ப டயர்டாயிடும் அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். சரிம்மா நான் நடந்து வரேன் அப்படின்ட்டு ரொம்ப வந்து ஆசையாக கிளம்பிட்டு இருந்தான். அந்த vlog வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு அம்மா ஊருக்கு போகிற அன்னைக்கு எடுத்திருந்தது. அம்மாவுக்கு லசினா ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. சரி அம்மாவுக்கு பிடிக்குமே அப்படின்றதுக்காண்டி எங்களுக்கும் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கே போனாலும் அம்மா வந்து லசி தான் கேட்பாங்க. நாங்கள் வந்து பாதாம் பால் இல்லை வந்து ஜிகர்தண்டா இந்த மாதிரி குடிப்போம். அம்மா மட்டும் வித்தியாசமாக வந்துட்டு லசி குடிப்பாங்க. அதோட டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ, எனக்கு வந்துட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றதுனால அதில் எனக்கு பிடிக்காது. அடிக்கிற வெயிலுக்கு டக்குன்னு ஏதாவது ரெடி பண்ணணுன்னா தயிர் இருந்தால் போதும். தயிர் கூட வந்து ஐஸ் க்யூப், சர்க்கரை இதெல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு மேலாப்பில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் வந்து தயிர் போட்டுட்டோன்னா சூப்பரான லஸ்ஸி ரெடி ஆகிடும். எங்கள் அம்மாவுக்கு பிடிக்குன்ற ஒரே காரணத்துக்காண்டி நான் அவங்களுக்காண்டி கொஞ்சம் நேரம் வந்து குடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே கொடுத்துட்டேன், அம்மா வயிறு நிரம்பிடுச்சுமா, இதுக்கு மேலே என்னால் குடிக்க முடியாது அப்படின்ட்டு. தங்கச்சி பையனும் கொஞ்ச நேரம் குடிச்சிருந்தான். அதுக்கப்புறம் அவனும் கொடுத்துட்டான். 2 லஸ்ஸியும் அம்மா தான் குடிச்சிருந்தாங்க. போன வாரம் சண்டே வந்து காமெடி ஷோ வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி வந்து அதை ரெகுலராக பார்த்துட்ருப்போம். எனக்கும் பிடிக்கும், அம்மாவுக்கும் பிடிக்கும். காமெடி ஷோனா உட்காந்து சிரித்து சிரித்து வயிறே வலிச்சு போயிடுச்சு. ஆனால் 3:30க்கு வந்து அம்மாவுக்கு பஸ்ஸு, அதையும் வந்துட்டு யோசிக்காமல் உட்காந்து டிவி பார்த்துட்டே இருந்திருந்தோம். சரி வந்து லஞ்ச் பண்ணணுமே அப்படின்ட்டு கனவா மீன் காலையிலே வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து குக் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். நானும் சாப்பிட்டது கிடையாது, க்ளீன் பண்ணது கிடையாது. அம்மா வந்து சுத்தமாக அது பார்த்தது கூட இல்லை. பார்த்துட்டு இது என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டாங்க. எனக்கெல்லாம் வேணாம், நான் வேறு இன்றைக்கி பஸ்ஸில் போகணும், ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. மார்னிங் வாங்கினது அப்படியே வச்சா வீணாக போயிடுமே அப்படின்ட்டு யூடியூப் பார்த்து தான் க்ளீன் பண்ணுறது வந்துட்டு பார்த்துட்டு சரி நம்மளே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து தலைப்பகுதி வந்துட்டு லைட்டாக வந்து இழுத்தோன்னா வந்துட்டு வெளியில் வந்துடும். அதுக்குள்ளே வந்து நரம்பு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதாவது அந்த பிளாஸ்டிக் மாதிரி அதையும் வந்துட்டு இழுத்துட்டு உள்ளே இருக்க கொழுப்பு அந்த கழிவெல்லாம் எடுத்து போட்டுட்டு லைட்டாக வந்து நகத்தை வச்சு அந்த தோல் பகுதியை எடுத்து விட்டோன்னா வந்துட்டு தோல் அழகாக உறிஞ்சு வந்துடுது. எனக்கு பொதுவாகவே நான்வெஜ் க்ளீன் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன், நானே க்ளீன் பண்ணிடுவேன். அப்படி இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுற எனக்கே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. 1.5 மணி நேரம் கிட்டே க்ளீன் பண்ணியிருந்திருப்பேன். சதைப்பகுதியெலாம் க்ளீன் பண்ணுறது ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் தலைப்பகுதியை க்ளீன் பண்ணுறது அப்படியே வந்து பைத்தியம் பிடிச்ச போல் ஆயிடுச்சு. இதை சாப்பிடவா இல்லை தூக்கி போடவா அப்படின்ற அந்த ஒரு மனசோடையே வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கனவா மீன் நான் சாப்பிட்ணுன்னு நினச்சி தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இப்படி க்ளீன் பண்ணுற நிலமை வந்துடும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னமோ அந்த மீனே வாங்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஆனால் குக் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ப்ரான் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. சதைப்பகுதி ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து தலைப்பகுதி வந்துருந்துச்சு. தலைப்பகுதி வந்துட்டு பொறுமையாக தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அதில் தான் அந்த கருப்பு மையெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு இந்த வால் மாதிரி தொங்குச்சுல்ல, அதில் ஃபுல்லாக அந்த கருப்பு மை அதெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார் நடுவில் வந்து பல்லுன்னு சொல்லியிருந்தாங்க. அது பல்லா என்னன்னு எனக்கு தெரியல. அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணியிருந்தோன்னா இந்த ஓவல் ஷேப்பில் வந்துட்டு ஒரு முட்டை மாதிரி வந்துச்சு. அதை தூக்கி போட்டுட்டு கண்ணை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். சில பேர் வந்து கண்ணை வந்து போடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து கண்ணு போடுறது நல்லது இல்லைன்னு தான் எனக்கு க்ளீன் பண்ண வரைக்கும் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ அழுக்கு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும், அப்படியே வந்து பிளாக் கலரில் அப்படியே மையாக வந்துகிட்டே இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணி முடிக்கக்குள்ளேயுமே எத்தனை தடவை ஒரு 10 டைம் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம் மஞ்சள்லாம் போட்டு. அப்போவே வந்துட்டு அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிட்டேன். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். தூள் உப்போட கல் உப்பு போட்டு நம்ம வந்து கிளறும் போது நல்ல நுரையும் சரி அதில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லாவே வந்துடும். எத்தனை தடவை வந்துட்டு வாஷ் பண்ண முடியுமோ அத்தனை தடவை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண அதில் வந்து நுரையும் அந்த வளவளப்பு தன்மையும் வந்துகிட்டே தான் இருக்கும். என்னடா இது போய்கிட்டே இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி தான் க்ளீன் பண்ணேன். நம்ம வந்துட்டு நல்லபடியாக வந்து க்ளீன் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மீன் வந்துட்டு வாங்கலாம். இல்லை வந்து டக்குன்னு நம்மளுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து சாப்பிட்ற மீனே வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினேன். எனக்கு வந்து இதிலே வந்து ரொம்ப வெறுத்து போயிடுச்சு. இப்போ ஒரு மணி நேரம் பக்கம் வந்துட்டு க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணிவிட்டு செய்யணுமா அப்படின்லாம் தோணுச்சு. அதுக்குள்ளே வந்துட்டு பசி மயக்கமே வந்துடும், அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஓரளவு என்னால் க்ளீன் பண்ண முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்குள்ளே கொஞ்சம் முன்னாடி வந்து வளவளப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சுத்தமாக எல்லாம் போயிடுச்சு. மண்பானையில் தான் வந்து செஞ்சுருந்தேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 கிலோ போல் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூடவே வந்து கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறணும் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். அது கூடவே வந்து 2 மீடியம் சைஸ் வந்து பெரிய வெங்காயம் அதுவும் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 2 ஸ்பூன் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். பூண்டோட அளவு வந்து அதிகமாகவும் இஞ்சியோட லெவல் வந்து கம்மியாகவும் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வந்து தொக்கு பதத்துக்கு வரணும். அதில் வந்து 1 ஸ்பூன் போல் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த சீ ஃபுட் பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து அளவாக சேர்க்கறது நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் போல் வந்துட்டு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் போல் வந்துட்டு மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளோ தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து தொக்கு பதத்துக்கு வந்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறணும். நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு தக்காளி வெங்காயம் வதக்கி விடுறோமோ அதோட டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து கனவா மீன் போட்டுற வேண்டியதுதான். நல்லா வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்துட்டு கனவா மீன் அப்படி உங்களுக்கு பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும்னா தலைப்பகுதியை அப்படியே வந்து தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த சதைப்பகுதி மட்டும் இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணி செய்யுங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். க்ளீன் பண்ணுற சிரமமாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். இல்லை வந்துட்டு முடியும்னா கொஞ்சம் வந்து டைம் எடுத்து தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கனவா மீன் கொதித்து வேகிறதுக்கு ஒரு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கல. ஏன்னா வந்து சீ ஃபுட் பொறுத்த வரைக்கும் அதுலேருந்தே தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நம்ம தண்ணி வந்துட்டு அதிகமாக ஊற்றிட்டோன்னா அவ்வளோதான், அது வந்து குழம்பு போல் ஆகிடும். அப்புறம் வந்துட்டு கனவா மீனாக இருக்கட்டும், பிரானாக இருக்கட்டும், சீ ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். நம்ம வந்து தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோன்னா அது நல்லாவே இருக்காது, ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். நம்ம மதியம் லஞ்ச் அப்படி தான் சாப்பிட்டோம். அம்மா வந்துட்டு மார்னிங் வச்சு மட்டன் குழம்பு வச்சு மதியம் லஞ்ச் முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து கனவா மீன் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக தான் இருந்துச்சு. போகிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்காக டீ போட்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து பயங்கர tea addicted. Morning evening tea குடிக்காமல் இருக்க மாட்டாங்க. நல்லா இஞ்சி தட்டி போட்டு டீ கொடுத்துருந்தோம். டைம் ஆக ஆக எனக்கு மாறின நினச்சி கவலையாயிடுச்சு. ஒரு 3 நாள் வந்துட்டு அவங்க அண்ணனோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தான். அவன் போனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக வந்துட்டு போய் பஸ்ஸை ஏற்றி விட்டேன். 3:30க்கெல்லாம் ஒரே அழுகை.